ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க சொல்ல போறேன். வாங்க பார்க்கலாம். தற்பெருமை கூடாது. ஒரு அழகான ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல நிறைய விலங்குகள் பறவைகள்லாம் வாழ்ந்து வருது. அதுல ஒரு குதிரையும் ஒரு எலியும் வந்து நண்பர்களா இருக்காங்க. அந்த எலி வந்து குதிரை கிட்ட, நம்ம ஒரு நாள் வந்து இந்த காட்டை சுத்தி பார்க்கலாமா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அப்படின்னு சொல்லி கேக்குது. அதுக்கு அந்த குதிரை சொல்லுது, சரி சுத்தி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை முடிவு பண்ணி ரெண்டு பேரும் வந்து அந்த காட்டை சுத்தி பார்க்கறதுக்காக போறாங்க. எலி வந்து எப்பவுமே வந்து தற்பெருமை ஜாஸ்தி. தன்னை பத்தி வந்து புகழ்ந்த குதிரை கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அன்னைக்கும் நடக்குது. ரெண்டு பேரும் அந்த காட்டை வந்து சுத்தி பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அப்ப எலி சொல்லுது, நான் வந்து இந்த காட்டோட ராஜா ஆஹ், சிங்கத்துக்கே வந்து நான் தான் உதவி பண்ணியிருக்கேன். ஒரு தடவை வந்து வேடன் வச்ச வலையில வந்து சிங்கம் மாட்டிக்கிச்சு. அந்த வலையை கடிச்சு எடுத்து நான் சிங்கத்தையே வந்து அஹ், விடுவிச்சேன். அதனால சிங்கத்துக்கே நான் வந்து நண்பனா இருந்திருக்கேன், நான் சிங்கத்தையே காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். நான் ஒரு பாம்பை கூட விரட்டி அடிச்சிருவேன். எந்த ஒரு விலங்கினங்கள் வந்தாலும் நான் அதுல இருந்து என்னை வந்து துன்புறுத்தினாலோ அல்லது என்னை வந்து தாக்க வந்தாவோ நான் வந்து குடுகுடுன்னு வேகமா ஓடி த நான் வந்து அதுல இருந்து தப்பிச்சுக்குவேன். நான் எப்பவுமே வந்து சுறுசுறுப்பா இருப்பேன். மற்றவங்க கிட்ட வந்து ரொம்ப கில்லாடித்தனமான வேலைகள் எல்லாம் செய்வேன். அதனால இந்த காட்டுக்கே நான் தான் வந்து மிகப்பெரிய ஆளு, நான் தான் இருக்கிறதுலே அறிவாளி, நான் தான் வந்து இருக்கிறதுலே வந்து திறமை வாய்ந்தவன் சொல்லிட்டு குதிரை கிட்ட பேசிக்கிட்டே வந்துச்சான். அந்த காட்டை சுத்தி பார்க்கும் போது குதிரை வந்து தலைய தலைய ஆட்டிக்கிட்டு அமைதியா கேட்டுக்கிட்டே வந்துச்சான். கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஆறு ஒண்ணு வந்துச்சான். உடனே வந்து குதிரை அது பேசாம அந்த ஆத்துக்குள்ள நடந்து அடுத்த கரைக்கு வந்து போகிறதுக்காக ஆத்துல கடந்து போக ஆரம்பிச்சிருச்சான். எலி வந்து உடனே வந்து அந்த ஆத்தை பார்த்த உடனே பயந்துகிட்டு கரையிலேயே நின்னுக்குச்சான். உடனே குதிரை சொல்லிச்சான், நீ தான் ரொம்ப இந்த காட்டிலேயே திறமைசாலி ஆச்சே, உன்னை நீ வந்து நீ தான் இந்த காட்டோட அரசர், சிங்கத்தையே காப்பாத்தி இருக்கேல, நீ தான் வந்து எல்லாத்துலயும் பெரிய கில்லாடி ஆச்சே, வா இந்த ஆத்தை கடந்து வா, நான் முன்னாடி போய்கிட்டு இருக்கேன்ல, வேமா வா அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே வந்து எலி வந்து அப்பதான் வந்து தன்னோட தவறை உணருது. பயந்துக்கிட்டு எப்படி குதிரை கிட்ட வந்து உதவி கேட்கறது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அந்த கரையிலேயே மௌனமா தலையை கூ- கீழே போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருந்துச்சான். குதிரை வந்து, வா வேகமா வா, நீதான் டக்குன்னு எல்லாத்துலயும் வேகமா திறமையா ஃபாஸ்டா வந்துருவேல, இந்த ஆத்தையும் கடந்து வா அப்படின்னு சொல்லி குதிரை சொல்லிச்சான். உடனே வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எலி சொல்லிச்சான், எனக்கு வந்து இந்த தண்ணியில் வந்து வர தெரியாது, நான் வந்தேன்னா அந்த தண்ணியிலே மூழ்கி இறந்து போயிடுவேன், இல்லைன்னா அந்த ஆறு வந்து என்னை அடிச்சுக்கிட்டு போயிடும், அதனால நீ வந்து உன்னோட முதுகில் என்னை ஏற்றிக்கிட்டு இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு என்னை கொண்டுட்டு போய் விடு அப்படின்னு சொல்லி குதிரை கிட்ட கேட்டுச்சான். அப்பதான் குதிரை சொல்லிச்சான், வா வா, இப்பதான் நீ என் வழிக்கு வந்திருக்க, இவ்வளோ நேரம் நான் தான் வந்து பெரிய ஆளு, நான் தான் ரொம்ப கில்லாடி, நான் தான் திறமையான ஆளுன்னு சொல்லி தற்பெருமை பேசிக்கிட்டே வந்தியே, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தியா? எந்த ஒரு இடம் பொருள் ஏவல் அதுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு உயிர்களோட தகவமைப்பும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து கடவுளின் படைப்பும் இருக்கு. அதனால யாருமே யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. எல்லாருமே இந்த காட்டுலையும் சரி இந்த உலகத்திலையும் சரி திறமை வாய்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையும் எலிக்கு சொல்லிட்டு எலியை வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து க அந்த ஆற்றை கடந்து கொண்டுட்டு போய் விட்டுருச்சான். அப்பதான் வந்து எலி வந்து தன்னோட தற்பெருமையெல்லாம் நிறுத்திக்கிட்டு க குதிரைக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமா அந்த காட்டை சுற்றி பார்த்தாங்க. அதே போல தாங்க மனிதர்களாகிய நம்மளும் நம்மள நிறைய பேர் வந்து நான் தான் பெரிய ஆளு, நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது, நான் தான் திறமை வாய்ந்தவன், நான் தான் அறிவாளின்னு சொல்லி தற்பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து ரொம்ப மௌனமா இருப்பாங்க, எதுலையுமே ரொம்ப அமைதியா இருந்து தன்னோட காரியத்தை சாதிச்சு வெற்றியும் பெறுவாங்க. அந்த தற்பெருமை இருக்க ஆட்கள் வந்து எந்த இடத்துல தற்பெருமை மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர காரியத்துல கண்ணா இருக்க மாட்டாங்க. ஆனா கடவுளின் படைப்புல வந்து எல்லா உயிர்களுக்குமே ஒரு தனித்திறமைகள் இருக்கு, தனித்தனியான குணாதிசயங்கள் இருக்கு. அதை வெளிப்படுத்துற நேரத்துல வெளிப்படுத்துற இடத்துல சரியா வெளிப்படுத்தி வெற்றியும் பெறுவாங்க. அது இல்லாம தற்பெருமையை மட்டும் பேசிக்கிட்டே இருந்தோம்னா அது இந்த உலகத்துக்கு வீண் பிரயோஜனமே இல்லாத ஒண்ணுன்னு தான் வந்து சொல் சொல்றாங்க. ஓகே, நம்ம தற்பெருமை எதுவுமே பேசாம காரியத்துல மட்டும் கண்ணா இருந்து அதுல வெற்றி பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.